பெருமவற்றுள் யாமறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பிற. நாம் பெறுகின்ற செல்வத்திலேயே மிகச்சிறந்த செல்வம் மக்கட்பேறு. அதுவும் அறிவறிந்த மக்கட்பேறு என்கிறார் நமது வள்ளுவர். அறிவறிந்த என்ற சொல் இறந்த காலம். அப்படி என்றால் ஒரு குழந்தை பிறக்கும் போதே அறிவோடுதான் பிறக்கிறதா என்ற கேள்வி என் மனதில் எழுகிறது. அதற்கு இரண்டு பதில் உள்ளது. ஒன்று, அறிவான குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்ற அறிவான தாய் தந்தையரின் சிந்தனைக்கு ஏற்பாற் போல அவர்களுக்கு அறிவான குழந்தைகள் பிறக்கிறார்கள். இன்னொன்று முன்னறிவு. ஒவ்வொரு வகுப்பு படிப்பதற்கு முன்பும் நாம் ஏதாவது ஒரு வகுப்பை முன்னறிவாக படித்திருப்போம். ஆனால் பள்ளியின் முதல் நாளன்று நாம் எதனை முன்னறிவாக படித்திருப்போம் என்று கேட்டால் அதை ஒருவன் வரும்போதே கொண்டு வருகிறான். அதாவது ஒருவன் பிறக்கும் போதே அறிவுடையவனாக பிறக்கிறான் என்கிறார் நமது வள்ளுவர். ஒரு குழந்தைய பாராட்டணும்னா எப்படி பாராட்டுவாங்க? இந்த குழந்தையின் தாய் தந்தையர் என்ன புண்ணியம் செஞ்சாங்களோ அவங்களுக்கு இப்படி ஒரு அறிவான குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏனென்றால் ஒரு குழந்தை தன் தாயின் கருவறையில் கருவாகும் போது அந்த குழந்தை மட்டும் கருவாவதில்லை, தாய் தந்தையரின் சிந்தனையும் சேர்த்தே கருவாகிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். குழந்தைகளாகிய நம்மோ நம்முடைய பெற்றோர்களுக்கு எப்படி பெருமை தேடித் தருவோம்? நம்முடைய திறமையை வைத்துத்தான். எப்படி சிறுவயதிலேயே ஞானத்தை பெற்ற திருஞான சம்பந்தரை போல தனது தாயின் கருவறையிலேயே சக்கரவியூகத்தை கற்ற அபிமன்யு தன் தாயின் கருவறையிலேயே ஓம் நமோ நாராயணா என்று உச்சரித்த பக்த பிரகலாதனை போல நாம் இப்பொழுது வளர்ந்து விட்டோம். நம்முடைய திறமையை வைத்து நம் பெற்றோர்களுக்கு நாம் பெருமை தேடித் தருவோம் என்று கூறி நன்றி, வணக்கம்.